நீ வச்ச இந்த மாதிரி ஒரு 500,000 செல்லாதுன்னு சொன்னீங்க, இத வந்து எதிர்கொள்ள உனக்கு திராணி இருந்ததா? இந்த மோடி இடத்துல கேட்கின்றோம். நீ வந்து உன்னிடத்துல எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கணும்னு சொல்றானே, பதில் சொன்னியா? வந்து கோவால உட்கார்ந்துகிட்டு அழுதுகிட்டு இருந்தாரு. உட்கார்ந்துகிட்டு அழுதுகிட்டு நான் சொல்றதை நம்புங்க, நான் அந்த நாட்டுக்காக எந்த எல்லைக்கும் போக தயார் அப்படின்றாரு. முதல்ல நீ எல்லைக்குள்ள இருறா முதல்ல, அதுக்கப்புறம் எல்லைக்கு போறதெல்லாம் பத்தி பேசுவோம். எப்பயுமே எல்லைக்கு வெளியே தான் இருக்கிற, தொடர்பு எல்லைக்கு அப்பால தான் இருக்கிற, எப்பயுமே எந்த எல்லைக்கும் போவோன்ட்டு இப்படி நீ பேசுனிய. என்ன சொன்ன? முச்சந்தியில் நிறுத்தி கேள்விகளுங்கள், என்ன வேணாலும் நான் பதில் சொல்ல தயார். நீ முச்சந்திலாம் நிக்க வேணாம், பாராளுமன்றத்துக்கு வான்னு கூப்பிட்டாங்க. 8 நாளா கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள், வரல. இந்த மன்மோகன் சிங் பேசுறாருங்க. மன்மோகன் சிங் அவர் ஊமங்க, அவருக்கு வந்துகிட்டு அவர் வாய் பேச முடியாத மௌன சிங்னு தான் சொல்லுவாங்க அவரை. மன்மோகன் சொல்ல மாட்டாங்க, மௌன சிங்னு தான் சொல்லுவாங்க. அவர் சைலண்ட் மோடு பிரதமர். அந்த மன்மோகன் சிங்கே வெகுண்டல வச்சுட்டான் அந்த ஆளு. அவர் வந்துருச்சுக்கிட்டு சட்டப்பூர்வமான கொள்ள, திட்டமிட்ட சூறையாடல், நாட்டை அழிச்சு நாசமாக்கிட்ட, இது வந்து நீண்ட கால பிரயாணம் சொல்றியே, எல்லாரும் செத்து போயிருவாங்கடா இந்த நீண்ட காலத்துல என்று மன்மோகன் சிங்கையே பேச வச்சுட்டான்னா, அப்ப ஒரு ஊமை வந்து வழி தாங்க முடியாம பேசுதுன்னா அப்ப எவ்வளவு பெரிய கொடுமை பாத்தீங்களா? அப்படிப்பட்ட கொடுமை நடந்து கொண்டிருக்கின்றது. நீ சரியான ஆளா இருந்தா பதில் சொல்ல வந்திருக்கணுமா இல்லையா? இதுல கேட்ட 56 இன்ச்சு மார்பா அவருக்கு. ஏதா இருந்தா நான் எதிர்கொள்ள தயாரா இருப்பேன். இப்ப எங்க இந்த 56 இன்ச்சு எங்க போச்சு? 5 இன்ச்சா சுருங்கிருச்சா? ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க, பாராளுமன்ற கட்டடத்துக்குள்ள இருக்கிற வரமாட்டேன்ற, எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல மறுக்கிற. அதோடு மட்டும் இல்லாம கடைசியில் என்ன நிலைமை, பாராளுமன்றத்தில் விவாதிக்க அழைக்கின்றோம், விவாதிக்க வரமாட்டாரு, பாராளுமன்ற அவமதிப்பு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க கடைசியில் உனக்கு. இப்படிப்பட்ட ஒரு கேவலப்பட்ட பிரதமர் உலகத்துல எங்கேயா பார்த்திருப்போமா? பத்திரிகையாளரை சந்திக்க உனக்கு துப்பு கிடையாது, நீ எப்படி எதிர்கட்சியை சந்திப்ப? பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கான அவன்? ஒரு காலத்துல வாயை திறந்தது கிடையாது. அப்படிப்பட்ட ஆளு.